துபாயிலையும் அபுதாபிலையும் இன்றைக்கி இதுதான் நிலைமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக பெருசாக மழை பெஞ்சிட்ருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மழை. நம்ம ரோடே தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி தான். தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு சைடு வந்து வண்டி ஓட்ட முடியல, பெருசாக காற்றடிக்குது. வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து முன்னாடி என்ன இருக்குன்னே தெரியல, அந்தளவுக்கு ஒரு பிளரான விஷனில் தான் வந்து இங்கே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் எண்டுக்கு வந்துட்டோம். சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் ஆல்ரெடி வந்து டெம்பரேச்சர் வந்து ரைஸ் ஆகிற டைமில் இப்படி ஒரு கண்டினியூஸாக ஒரு டூ டேஸ் வந்து ஃபுல்லாக மழை அப்படிங்கிறப்போ டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதை வந்து மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்தளவுக்கு மழை வந்ததில்லை அப்படிங்கிறனால எல்லோரும் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மழை. கவர்மெண்ட் எல்லாம் வந்து ஒன் டேஸ் பிஃபோராகவே வந்து வார்னிங் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய இடியுடன் கூடிய மழை வரும் அப்படின்ட்டு. ஸோ நிறையா ஆஃபீஸஸ்க்கு வந்து இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோமே அலோகேட் பண்ணிட்டாங்க.